குன்னூர் உபாசி வளாகத்தில் உள்ள குடியிருப்பு கதவுகளை உடைத்து உள்ளே சென்ற கரடி பொருட்களை நாசம் செய்தது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் கரடிகளின் நடமாட்டம் அதிகரித்துள்ள நிலையில் உணவு தேடி குடியிருப்பு பகுதிகளுக்கு வந்து செல்கின்றன. இந்த நிலையில் குன்னூர் உபாசி அலுவலகம் மற்றும் குடியிருப்பு பகுதிகளுக்கு இதுவரை பதினோரு முறை கரடி வந்து சென்றுள்ளது. இந்த நிலையில் இன்று அதிகாலை வந்த கரடி ஒன்று அலுவலரின் குடியிருப்பு கதவுகளை உடைத்து உள்ளே சென்று பொருட்களை நாசம் செய்துள்ளது. உபாசி வளாக குடியிருப்பு பகுதிகளுக்கு தொடர்ந்து வந்து செல்லும் இந்த கரடியால் மக்களின் உயிருக்கும் உடைமைக்கும் ஆபத்து உள்ளது. கரடியை பிடிக்க வனத்துறை சார்பில் இந்த பகுதியில் கூண்டு வைக்கப்பட்டும் கரடி இன்னும் சிக்கவில்லை. தற்போது மீண்டும் கரடியின் அட்டகாசம் அதிகரித்து வருவதால் இதனை குண்டு வைத்து பிடித்து வனப்பகுதிக்குள் கொண்டு சென்று விட வேண்டும் என இப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.